அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டினுடைய வேட்பாளர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் மகத்தான வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் திமுக ஆட்சி காலத்திலே தாரை பல தாறை பார்க்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் மீட்டது எனவே முழுமை அளவிற்கு வந்து மத்தியில் நம்முடைய பங்கு மத்தியில் நம்முடைய முழுமை அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அணக்கின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான தலைமையான கூட்டணுடைய பங்கு என்பது மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்கும் எனவே அந்த அடிப்படையிலே வந்து வாழ்த்துறை உரிமைகள் முழுமையளவிற்கு திமுக தாரை வறுக்கப்பட்டதெல்லாம் மீட்கப்படும் எனவே ஏற்கனவே மீட்கப்பட்ட உரிமைகளோடு பல உரிமைகள் நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு மத்தியிலே பாரத பிரதமர் தலைமையிலே ஆட்சி அமைந்து அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் திமுக பார்வையப்பட்டதெல்லாம் மீட்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் அது உங்களை போல் நானே டிவியில பார்த்தது அதுல போலீஸ் விசாரணை இருக்கு அது யார் விஷயமான தப்பு தான் அது அதனால் எங்களை பொறுத்தவரை வந்து தீவிரவாத அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு எப்போதுமே கிடையாது திமுக ஆட்சியில் வேணா கூஜா வெடிகுண்டு அப்புறம் வேற பல்வேறு வெடிகுண்டு எல்லாம் வெடித்ததெல்லாம் தெரியும் எங்கள் ஆட்சியில் வந்து அம்மாவுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த தேதி வரல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அம்மாவுடைய அரசு அம்மாவுடைய ஆட்சியும் எந்த வெடிகுண்டும் வெடித்தது கிடையாது ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் என்ன நடந்தது திமுக ஆட்சியில் வெடிகுண்டு வெடித்தது அதே போல பூஜா வெடிகுண்டு அதே போன்று பாட்டில் வெடிகுண்டு இது போல பல்வேறு வெடிகுண்டு எல்லாம் வந்து திமுக ஆட்சியில சர்வசாதாரணம் அந்த அடிப்படையில் வந்து வெடிகுண்டு கலாச்சாரத்தை வந்து அவர் தான் கொண்டு வந்தார்கள் தமிழ்நாட்டில் இது குறித்து வந்து போலீஸ் வந்து விசாரணை செய்து யார் தவறு நடவடிக்கை இருக்கும் வேசுவது பொறுத்தவரையில வந்து நீதிமன்றம் சொல்லி தான் பேசணும்ல ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் பேசலாம் கருத்து சுதந்திரம் இருக்கு அந்த கருத்து சுதந்திரம் வந்து அதுவும் வந்து ஒரு அளவுக்குட்பட்டுதான் எதுமே அளவுக்கு மீறால் வந்து அது வந்து கருத்து சொந்தம் இல்லை அது வந்து ஒரு விஷமான விதைகளை வந்து விதைக்கின்ற ஒரு அர்த்தமற்ற சுதந்திரமாக தான் கருத முடியும் எனவே அந்த வகையில் வந்து யார் வேணால் கருத்து சொல்லலாம் எங்களை பொறுத்தும் உண்மைக்கு மாறான கருத்து சொல்லக்கூடாது எனவே அதுதான் வந்து நாங்கள் வந்து வைக்கின்ற வாதம் எனவே உண்மை ஒரு பக்கம் வந்து இருக்கின்ற நிலையிலே ஒரு உண்மையில்லாத ஒரு விஷயத்தை வந்து ஒரு மேடைதோறம் வந்து சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்ற வகையில் தான் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து நாடுறோம் நாங்க எனவே நீதிமன்றம் அதையெல்லாம் அலசி ஆராய்ந்துதான் அந்த அடிப்படையில் வந்து ஒரு கருத்து நியாயமாக இருக்கிற பட்ச யாரும் என்ன பேச சொல்லியிருக்கு இதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை ஒன்று இதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு திரித்து கூறுதல் வேண்டுமென்ற உள்நோக்கத்தோடு கூறுதல் அதே போன்று ஒரு கால்புணர்ச்சோடு கூறுதல் அதே போன்று ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொற்கள் இதையெல்லாம் வந்து இப்போ சர்வசாதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலில் வந்து இப்போ நுழைந்திருக்குது என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க வந்து திமுக அந்த விதையை விதைத்திருக்கின்றது எனவே இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிடையாது இந்த விதை வந்து விதைத்ததே வந்து திமுக தான் எனவே அந்த விதையை வந்து அவர் விதைத்தால் அவர்கள் தான் அது அறுவடை செய்யணும் எனவே மீன நான் சொல்ல வர்றது என்னன்னா கருத்துக்கு கருத்து மோதல் என்பது வரவேற்கத்தக்கது ஆனால் கருத்துக்கு கருத்து மோதல் இல்லாமல் ஒரு முழுமையளவிற்கு வந்து ஒரு அரசியல் கால்புணர்ச்சியோடு இட்டுக்கட்டி இல்லாததை கொள்ளாததை எல்லாம் சொன்னால் நிச்சயமாக அதற்கு நாங்கள் வந்து தக்க பதிலடி அவர்களுடைய திரும்ப சொல்ற அவருடைய வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஓகே பின்னடைவும் கிடையாது பொதுவாக வந்து திமுக ஆட்சி அவர்கள் காலத்திலே குற்றங்கள் குறிப்பாக சிலை கடத்தல் விஷயங்களை பொறுத்தவரை வந்து நூறு சதவீதம் என்று சொன்னா அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து ஒரு பத்து சதவீதம் தான் திமுக ஆட்சியிலே வந்து அந்த சம்பவங்கள் ஏற்பட்டு அதை எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய அரசு இது உலகத்துக்கு தெரியும் எனவே இந்த விஷயத்தை பொறுத்தவரை சரி எங்களை பொறுத்தவரை வந்து முழுமையளவுக்கு வந்து எது நியாயமோ அந்த நியாயத்துக்கு உட்படுகின்ற ஒரு அரசு எங்களுடைய அரசு எனவே எதுவாக இருந்தாலும் சரி நீதிமன்றம் வந்து ஒரு கருத்து சொல்லுகின்றது முழுமையளவுக்கு வந்து சிலை களத்தில வந்து நாங்கள் வந்து நீதிமன்றத்து அந்த எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கின்ற வகையில வந்து எங்களுடைய செயல்பாடு வெளிப்படை தன்மையாக இருக்கிறனால நிச்சயமாக எங்களுக்கு யாரும் கூட்டம் சொல்ல முடியாது அதுதான் எங்களுடைய அதாவது இது என்ன பாக்ஸிங் அது இதெல்லாம் வந்து தான் வந்து சொல்லுவாங்க இந்த இது வந்து பாக்ஸிங்லாம் கிடையாது இது வந்து மக்கள் வந்து தீர்மானம் பண்றது மக்கள் தீர்மானம் பண்ற விஷயங்கள் வந்து இரண்டு விஷயங்கள் ஒன்று ஒரு வளர்ச்சி அந்த வளர்ச்சி என்பது மான்துறை வளர்ச்சியாக இருக்கணும் நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்கணும் தனிநபர் வருமானத்தினுடைய அந்த அந்த மூன்று அளவுகள் என்பது நிச்சயம் ஆனால் இதை வந்து காங்கிரஸ் செஞ்சுதா அப்படின்னா கிடையாது இதுதான் வந்து ஆன்சர் ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு பலம் இல்லை அப்ப அவங்களுக்கு பலம் கிடையாது ஏன் சொன்னா ஒரு ஒரு மான்துறை வளர்ச்சி என்று சொல்லும் போது முழுமையளவிற்கு வந்து அடிக்க அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் சட்ட ஒழுங்கு அதே போல ஒரு மாநிலத்தின் தமிழ்நாடு அவங்களுடைய அமைதி அப்படி பார்த்தா இளைஞர்கள் என்ன நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் படுகொலைனா என்ன இளம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் இளைஞர்கள் வந்து முழுமையளவிற்கு வந்து கடத்தப்பட்டார்கள் கண்முடித்தனமாக இளைஞராலும் சுட்டது எல்லா அட்டூலியும் செஞ்சது யார் செஞ்சது இது சோனியா காந்தியும் அன்னைக்கு இருந்த திமுக தலைவர் கருணாநிதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மத்தியில் காங்கிரசும் திமுக சேர்ந்து செய்த ஒரு சதியின் விளைவாக இந்த நிலை ஏற்பட்டது இந்த நிலை வந்து யார் ஒத்து ராஜபக்சே வந்து டெல்லியில பேசும்போது காங்கிரஸ் திமுக ஆதரவு இருக்க மத்திய அரசு ஒத்துழைப்பு இல்லாம நாங்க நிச்சயமா அரங்கேற்றிருக்க முடியாது சொன்னாரு சோ அப்படி செஞ்சுட்டு சரி பத்து வருஷம் வந்து காங்கிரஸ் ஆதரவோடு திமுக இங்கே ஆதரவு நடத்திட்டு இருக்க பத்து வருஷத்துல என்ன வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வளர்ச்சியான திட்டங்கள் வந்து திமுக கொண்டு வந்தது என்ன எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இல்லையே அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க சும்மா வந்து இன்னைக்கு தேர்தல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னமோ வந்து இருந்து குதித்தவர் போல ஒன்றுமே வந்து எந்த வித அதிகாரம் வகிக்காதது போல அதிகாரம் வச்சது பத்து வருஷம் மத்தியிலும் மாநிலத்திலும் அப்படி இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யாம தமிழ்நாட்டுக்கு பட்டை நாமத்தை போட்டவர்கள் திமுக காங்கிரஸ் எனவே அவர்களை பொறுத்தவரில் வந்து பலவீனம் பலவீனமானவர்கள் எங்களை பொறுத்தவரை வந்து நிறைய வந்து மத்திய அரசுல நாங்க வந்து வாதாடி போராடி எல்லாம் செஞ்சிருக்கிறோம் அதனால எங்களை பொறுத்தவரை நாங்க வந்து பலமா இருக்கிறோம் அவங்க சொன்ன மாதிரி சரி நாங்கள் வந்து பலமானவர்கள் அர்த்தம் எது எது தமிழ்நாட்டை சரி ஆதரிக்க வேண்டிய வேண்டிய விஷயங்களை விஷயங்களை ஆதரிப்போம் எதிர்க்க எங்களை அதான் நிலைப்பாடு கொள்கை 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 வேறு கூட்டணி வேற அவங்க அவங்க கட்சியில் எடுக்கலாம் ஒரு ஒரு முடிவு கட்சிக்குன்னு அந்த வந்து மாற மாட்டோம் என்ன துண்டு சமநிலை பிரிவினை நாடும் இதுதான் எங்களுடைய கொள்கை இந்த கொள்கைக்கு நிச்சயமாக வந்து யார் ஊர் உழைத்தாலும் சரி அதை வந்து நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எனவே இதுதான் எங்களுடைய நிலை எனவே அவருடைய கொள்கை குறித்து அவங்க சொல்றாங்க அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு ஆனால் அது சிறுபான்மையின மக்களை பாதிக்கிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி சரி இதே உங்களுடைய பாணியில் சரி முத்தலாக் தடை சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது நாங்க வந்து கடுமையை எதிர்த்தோம் என்னங்க அப்ப வந்து நாங்க வந்து எதிர்க்க விஷயத்துல எதிர்ப்போம் கண்டிப்பா ஆதரிக்க விஷயத்துல ஆதரிக்க மாட்டோம் அது ஆதரிக்க விஷயத்துல ஆதரிப்போம் கண்மூடி கண்மூடித்தனமா நிச்சயமா இருக்க மாட்டோம்

அங்கங்கே வந்து ஐம்பது ஐம்பது பேர் கூட்டத்தை நியமித்து பண பட்டுவாடா செய்யும் செய்ய இருப்பதாக எங்களுக்கு நம்ப தகுந்த தகவல் கொடுத்திருக்கிறது எனவே நீங்க போட்ட ரெக்கார்டை அப்படியே அவங்க தான் பொருந்தோம் கண்டிப்பா தேவையானது கண்டிப்பா கொடுக்கணும் நம்ம சகோதரி சகோதரிக்கு முக்கியத்துவம் இவரு நான் கேட்க இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவர் இது இந்த அவருக்கு எதுக்கு அது வந்து தேவையில்லாத வேலை இது யார் இவர்கிட்ட போய் நாங்க சொன்னோமா ஒருவேளை இவர் வந்து அவருடைய பீலரா வந்து சொன்னாரா அவருடைய வந்து சொன்னாலும் இல்ல வந்து சொன்னாலும் சரி நாங்கள் நாங்க அந்த உடன்பாடு என்பதே கிடையாது அருந்தது என்ன ஒரு குழுவா போனாங்க நாலஞ்சு பேர் அதை பெருத்தா எடுத்துக்கல அதான் ஒப்பந்தத்தை வந்து புதுப்பிக்கிறதுக்கு ஆணை ஆணை புதுப்பிக்கிறது வேதாந்த நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் எடுத்ததுக்காக மறுபடியும்

இது போன்ற அந்த காவிரி பாசன பகுதியின் முழுமையான கையெழுத்து போட்டு உடன்பாடு ஏற்படுத்தி ஒட்டுமொத்த குட்டைக்கு விற்றவர் திமுக தலைவர் ஸ்டாலின் இதை தமிழ்நாடு மக்கள் மறந்துட மாட்டாங்க இதுதான் வந்து எல்லாருக்கும் தெரியும் அதனால இப்ப அதை விசை திருப்பதற்காக வாட்ஸ்அப்ல செய்தி விடுறாங்க அது உண்மை இல்லை இல்லை எங்களை பொறுத்தவரில் சொல்கிறேன் இப்போ உங்களை போல் வாட்ஸ்அப்பில் தான் ஆர்த் அண்ட் கேஷ்ஷன் லெட்ரு இருக்காதா அது இல்லை அதை லெட்ரு ஒன்றும் என் வரல கம்யூனிகேஷன் அது வரல கம்யூனிகேஷன் வராமல் நான் ஆஃபீஸில் சொல்ல முடியாது உங்களை போல வாட்ஸ்அப்பில் தான் நானும் பார்த்தேன் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமா தெரியும் தெரியும் தெரிஞ்சுங்க திருக்குறள் மாதிரி அடிக்கடி நான் சொல்றது மக்கள் விரும்புகின்ற திட்டத்திற்கு அனைத்திருந்தி எல்லாம் அதோடய முன்னேற்றக்கழக அம்மாவுடைய அரசு என்றைக்கும் ஆதரவு உண்டு மக்கள் விரும்பாத எந்த திட்டத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அரசு என்றைக்கும் ஆதரவு இல்லை அதுதான் இருக்காரு கோர்ட் ஆர்டர் நாங்க வந்து மதிப்புன்னு சொல்லியிருக்காரு அப்புறம்

என்னுடைய ஒரே பதில் என்பது என்னுடைய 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 ஒரே பதில் வந்து இந்த உலகமே வந்து ஏற்பட்டாலும் கூட சரி நடக்காத ஒரு விஷயம் அமமுக எங்கூட வருவது என்பது அது நிச்சயமா நடக்காது எப்படி வந்து ஒரு எப்படி வந்து ஒரு அம்மா வந்து பத்து வருஷம் ஒதுக்கின ஒரு ஆளை நாங்க வந்து இது பண்ணிக்க முடியும் அம்மாவுடைய மரணத்துக்கு சந்தேகம் இருக்கின்ற பொதுமக்கள் ஒரு தெரிந்து வச்ச பொதுமக்கள் வந்து அவங்க வந்து கேட்டு அதன் அடிப்படையில் விசாரணை கமிஷன் வந்து ஏற்படுத்தப்பட்டு விசாரணை கமிஷன் வந்து வந்து வர நிலையில இது போன்ற வந்து ஒரு கருத்து என்பது நிச்சயமா ஏற்படுவது அல்ல அவரை பொறுத்தவரை இல்ல அவரை பொறுத்தவரை வந்து இணைன்னா சொன்னார் அவரு அவர் வந்து இன்னைக்கு தேர்தல் இருக்கு அதை பத்தி பேசணும் தான் சொல்லியிருக்காரு அவரு